சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் நேஷன் நியூஸில் மிக விரைவில். குரலோசை நுண்கலைகளின் தாயகம் நடாத்திய முத்தமிழ் பெருவிழாவின் இறுதி நாள் நிகழ்வு யாழ் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் கடந்த நான்காம் தேதி இரவு இடம்பெற்றது. புதுமை வலை தொலைக்காட்சியின் இயக்குனர் இளங்கீரனின் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தண்ணுமை வேந்தன் எம் சிதம்பரநாதன் முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். அரங்க நிகழ்வில் இணுவில் ஸ்ரீ வாசனா இசைமன்ற மாணவர்களின் குழுவின் இசையரங்கம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அரியாலை ஏழிசை மிருதங்க நர்த்தனாலய மாணவர்களின் பரத நிகழ்வு இடம்பெற்றது. மேலும் வானமே சாட்சியாய் என்ற தலைப்பில் கவியரங்கம் இடம்பெற்றது. கவிஞர் எஸ் கே சிந்துதாசன் தலைமையில் இடம்பெற்ற கவியரங்கத்தில் அணிசேர் கவிஞர்களாக கவிஞர் கோகுலன், கவிஞர் ரஜினிகாந்தன், கவிஞர் இளந்திரையன், கவிஞர் செல்வா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தஜம் ததிங்கிண தஜம் ததிங்கிண தத்திமி தத்திமி தஜம் ததிங்கிண தஜம் ததிங்கிண தஜம் ததிங்கிண தத்திமி தத்திமி.
செல்வ.
உழல்கின்றார்கள். என்றுமிலா எனும்படியாய் போதைப் பொருள் விளையுதம்மா. எதற்கெடுத்த போதிலெல்லாம் வாளெடுத்து காட்டுகின்றார். குன்றியது மக்கள் வாழ்வு, குவலயத்தில் பின்னடைவு, கொடுமைகளை தீர்ப்பதற்கு யார் வருவார் அறியோமே. பாலியல் வன்கொடுமை பச்சை மண்கள் கருகுதம்மா. பசியினாலே துடித்த பிள்ளை பள்ளி செல்ல மறுக்கின்றான். காலினிலே விலங்கோடு கன்னியர்கள் நடக்கின்றார்கள். கல்யாண ஆசையெல்லாம் கனவாகி போனதம்மா. வேலிகளோ மதில்களாகி அயல் வீட்டு தொடர்பில்லை. பாற்கஞ்சி காய்ச்சினாலும் பரிமாறும் அன்பு இல்லை. ஆலயத்து காயள்ளி கொடுக்கின்ற கைகள் இங்கே அனாதைகளுக்கு இறங்கிடவே ஆயத்தமாயில்லை.
வானத்தை தொடட்டும், சாட்சி கைவலித்திட சகலமும் அறிந்த அந்த சூரியன் வரட்டும். அழுக்கினை சுமக்கும் மனமே வேண்டாம், அழுக்கினை சுமக்கும் மனமே வேண்டாம், இங்கு அன்பினை தெளிக்கும் அறிவே வேண்டும். குறுகிய வட்டச் சுவர்கள் உடையட்டும், குணமது நீல வானாய் விரியட்டும். வானமே சாட்சியாய் மனம் வானமாய் மாறட்டும். இடியெனும் துயரம் இதயத்தை தாக்கினும், இடியெனும் துயரம் இதயத்தை தாக்கினும் நிறமது மாறா வானமாய் நிற்போம். மழையென கருணை மண்ணில் பொழிவோம், மனிதநேய பயிரை வளர்ப்போம். பகைமையைக் கொண்டு பண்பினை விதைப்போம், பளிங்கு மனதுடன் பாரினை அணைப்போம். மீண்டும் எழுவோம், நாம் மீண்டும் எழுவோம், நம் வேர்களை தேடி. விழிகள் திறப்போம் விடியலை நோக்கி, விழிகள் திறப்போம் விடியலை நோக்கி. நித்திய சாட்சியாய் நிற்கும் அந்த வானின்று சத்திய மனிதராய் வாழ்வோம், நாம் சத்திய மனிதராய் வாழ்வோம். வானமே சாட்சியாய் மனம் வானமாய் மாறட்டும்.